Hi viewers, good morning. Hi, good morning. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எல்லாம் டீ குடிச்சாச்சா? நான் ஜாபுக்கு வந்துட்டேன். இன்னும் கம்பெனி திறக்கல, உட்காந்துருக்கிறேன். வாங்க பேசலாம். Hi Venkat, your face please. Hi hi,
இப்பதான் மூணு.
good morning.
வந்து அரை மணி நேரம் ஆச்சு, இப்பதான் போகணும்.
நீங்க வாங்குறதே வந்து
First like, thank you.
பாரு.
ஜாபுக்கு வந்தாச்சு.
வந்து 10 நிமிஷம்.
நிரந்தர கம்பெனி இன்னும் இதாகலை,
எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க.
வந்துட்டு இருக்கிறாங்க. Good morning.
வியாபாரியா இருக்கும்.
டீ சாப்பிட்டாச்சா?
பச்சை மிளகா கொடுங்க, பச்சை மிளகா வாங்குவீங்க.
டீ சாப்பிட்டாச்சா?
பச்சை மிளகா போக்க மாதிரியே இருக்கு.
காய் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
வேற காய் கத்திரிக்காய் நேற்று ஒருத்தர் செடியிலேருந்து கொண்டாந்து கொடுத்தாங்க. இருக்குது, பீட்ரூட்டு இருக்குது, புடலங்காய் இருக்குது. போடுங்க.
இதான் நம்ம கம்பெனி.
நாட்டுக்காய்.
ஐபேட் கொடுத்த இது வந்துடுது.
வர நேரம் தான், டைம் ஆச்சு.
நாட்டுக்காய் குத்துக்காய் தான்.
அதுதான் ஐபேட் கொடுத்த கையை.
அளவு
ஷேர் பண்ணுங்க, பேசலாம்.
கம்மியாக போட்டுக்க புடலங்காய்.
நம்ம போடுங்க.
கத்திரிக்காய் ரெண்டு, கருப்பு கத்து ரெண்டு, பச்சை மிளகா 10, சொரக்காய்
130,
சொரக்காய் ஒன்று. ஆமாம், இன்னொரு காய் போட்டுக்கங்க.
வேற
இது இருக்குது, இன்னும் காய் இருக்குது. இது புடலங்காய் ரெண்டு போட்டாச்சா?
பீஸ் நிறைய இருக்குது.
எவ்வளோ?
நைட்ல பேச முடியல, டைம் ஆச்சு. ம் ஆ hi Thalavai, hi. Good morning, good morning. Morning time கொஞ்சம். நேரமா வந்துட்டேன், இன்னும் ஆளை காணோம். நேற்று கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டேனா, கரண்ட் வேற போயிடுச்சு. Madurai Saritha, hi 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 hi. Good morning.
காசு வாங்கினா பையில போட்டோம், பையில போட்டு பையில போட்டு பணம் தெரியல அப்படிங்கிறாங்க.
Good morning.
மாதிரி காசு வாங்கி பையில போட்டேன்.
Lucky.
ஏன்னா உங்க மறந்துட்டே போய் அந்த காய்கறிக்கு ரெண்டு கத்திரிக்காயுமே இது வாங்கி வந்துட்டேன்.
உப்புவா? சரி சரி.
Hi, good morning.
இல்லைன்னு நான் அப்புறம் தான் வாங்குறது, நிறைய காய் வாங்கல.
Good morning.
சரி நம்ம காய்காரன் வந்திருப்பாரு அப்படின்னு ஓடி
Gopal. Lucky gamer.
அந்த அக்கா உள்ள வர ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் கொடுத்ததா?
சரி.
இது எங்க ஒரு நாளைக்கு தான் ஆகுது.
அப்படியே பேப்பர் தாண்டி வாங்கி வச்சேன். சரி
இல்லை, இன்னைக்கு பிள்ளைக்கு கிளறி கொடுக்கலான்னு வாங்கிட்டு வந்தேன்.
சரி.
சாப்பாடு கிளறி கொடுப்பேன்.
ஆ
மறந்துட்டேன், ஞாபகம் இல்லை.
ஆ.
One second. சாரிங்க, ஒரு ஃபோன் கால் பண்ணேன். இன்னைக்கு கத்திரிக்காய் பொரியல். கத்திரிக்காய் பொரியல் வணக்கி வச்சுட்டு சமைச்சு வச்சுட்டு, இன்னைக்கு பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் வேற, அதான் ஜாப்புக்கு ஓடி வந்தாச்சு. இன்னைக்கு சாட்டர்டே இல்லை, சேட் பண்ணுங்க, பேசலாம். நல்ல தம்பி, குட். வாங்க வாங்க வாங்க. Beautiful. Hi hi hi. Licence அக்கா, அது இல்லாம இருப்போமா? லைசன்ஸ் இல்லாம இருப்போமா? அது கொடி போட்டிருந்தா தெரிஞ்சிருக்காது. வெயில் இதா இருக்குதுன்ட்டு நான் கொடி போடல.
வாங்க பேசலாம் தொடர்ச்சியா. கம்பெனி திறக்கிற வரையில தான் பேச முடியும். அப்புறம் உள்ள போயிட்டா ஒர்க் இருக்குதே. ம். Hi Shalini Manimaran, welcome welcome. வாங்க வாங்க, சேட் பண்ணுங்க, பேசலாம். வெங்கடேஷ், அந்த சங்கு கழுத்து 9 சவரன்ல ஒரு செயின். அப்பனா யானை கழுத்துல இருக்க செயினை தான் வாங்கிட்டு வந்து நான் போட்டுக்கணும். ஏங்க, இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன work? Export company. Job work எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஹாய் அக்கா, உங்களுக்கு ஒரு சவால். சொல்லுங்க, கேட்கலாம். இப்போ 2 லிட்டர் தண்ணீர் 5 நிமிடங்களில் குடிக்க முடியுமா அக்கா? முடிந்தவரை முயற்சி பண்ணுங்க அக்கா. 2 லிட்டர் தண்ணி, 2 லிட்டர் தானே குடிக்கலாம். சரி, சேலஞ்ச் வீடியோ ஒரு நாளைக்கு பண்ணி காட்டுறேன். மணிமாறன், என்ன ஊர்? Madurai. Good morning. I'm good morning. வேண்டாம். ஒய்?
எனது கிங் சித்தாவா? இப்போ முடிந்தவரை முயற்சி பண்ணுங்க அக்கா. இப்போ தண்ணியும் இல்லை, தண்ணி குடிச்சுன்னு வச்சுக்கோ அப்புறம் நான் போய் ஒர்க் பண்ண முடியாது. சண்டே பண்ணுறேன். டீ சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிட்லங்க. நான் காலைல டீ குடிக்க மாட்டேங்க. ஒரு சமயம் ஏதோ ஒரு நாள் தான் குடிப்பேன். எங்கேயாவது ரொம்ப வெளியே போனால் தான் குடிப்பேன். எல்லாரும் குடிச்சாங்கன்னா குடிப்பேன். எனக்கு கம்பெனி கொடுத்தா குடிப்பேன், இல்லைன்னா குடிக்க மாட்டேன். டீ அடிக்கடி குடிக்கிற பழக்கம் இல்லை. சாவடிக்க பிளான் பண்றேன். ஐயா எங்க இருக்கீங்க? கம்பெனி பக்கமா இருக்கிறேன். கேட் திறக்கல. சாவி வேற ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. கான்ட்ராக்ட் போட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேக்கா. அவ்வளவு தண்ணி ஒரே நேரத்துல அருந்தக்கூடாது. சேலஞ்சுன்னு வந்துட்டா பண்ணி தானே ஆகணும். மணிமாறன் வெங்கட் சின்ன கல்லு வச்சு செம்மையா இருக்கும். நான் குத்துன மூக்குத்தியவே கழட்டிட்டேன். குத்திக்கலாம் குத்திக்கலாம். 15 வருஷத்துக்கு முன்னாடி மூக்கு குத்துனேன், அது இன்னுமே இருக்குது. குத்தணும். நானும் சொல்லிட்டே தான் இருக்கேன், தீபாவளி எப்ப குத்திக்கலாம். லைக் போட்டாச்சு, thank you. Like போடுங்க, தொடர்ச்சியா போடுங்க, தொடர்ந்து பேசலாம். இப்ப வேணுமா? இப்ப எல்லாம் முடியாது, தீபாவளி பக்கமா பார்க்கலாம். ஒன் செகண்ட், ஃபோன் கால் பண்ணிட்டு வரேன்.